எல்லாருக்கும் வணக்கங்க. விருதுநகர் போய் வாழும் காமராஜர் ஒருத்தரை பார்த்துட்டு வருவோமா? உங்களுக்கு டைட்டில்லேருந்தே ஒன்றும் வெளியில் வர முடியாது. இது என்னப்பா இன்னும் ஜாஸ்தியாக இருக்கேன்னு உங்களுக்கு தோணும். பாரதியார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், அன்ன சத்திரம் 1000 வைக்கிறாங்கல்ல, அதை விட 10,000 கோயில் கட்டுறாங்கல்ல, அதை விட ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல் ரொம்ப பெருசு, கோடி புண்ணியம் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. அப்படின்னா இந்த மனுஷன் ரிட்டையர்டு தாசில்தார் மாரிமுத்துன்னு பேர். அவர் விருதுநகரில் தான் இருக்கார். அவரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவரை பாரதியார் இன்னைக்கு என்ன சொல்லியிருப்பார்? ஏன்னா 10,000 பேருக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்துட்டாரு. அதற்கு இவர் ஒரே ஒருத்தர் காரணமாக இருந்திருக்காரு. தன்னுடைய வாழ்நாளில் 20 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காரு. சனி ஞாயிறு எந்த வேலை வந்தாலும் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இவங்களுக்காக கிளாஸ் எடுக்கிறாரு. அதுவும் ஃப்ரீயாக எடுக்கிறாரு. இது வரைக்கும் 1,00,000 மாணவர்களை நான் பார்த்துருக்கேன் சார். அதில் 10,000 பேருக்கு மேலே வேலை கிடச்சிருச்சு சார். அந்த குடும்பம்லாம் இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்காங்க சார் அப்படின்னு அவர் பேச பேச, சரி எல்லாம் சரி சார், 20 வருஷமா அப்படின்னு நான் சொல்கிறப்ப ஒரே ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு நாள் காலையில் ஒரு ஃபோன் வந்துச்சு. சார் இன்னும் அரை மணி நேரத்தில் நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொல்கிறாங்க. என்ன பேர்? ஒரு சாமி பேராக வச்சுங்களேன், ஒரு அம்பாள் பேராக வச்சுங்களேன். அவருக்கு அப்படியே நினைவு வருது. ஆமாம், அவங்களுக்கு ஒரு 9வது படிக்கிற பொண்ணு இருந்துச்சுல்ல. ஓ, அவங்க வீட்டுக்காரர் கூட இல்லை, இறந்துட்டாங்க. மாமியார் கூட அவங்கள சேர்த்துக்கலை, தள்ளிட்டாங்க. வீடு கூட இல்லையே, ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லை நம்மள்ட்ட படித்தாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறப்ப காலிங் பெல் அடிக்குது. வாசலுக்கே போய் வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வைக்கிறாரு. அந்த அம்மா ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கவரை அப்படியே எடுத்து சார்கிட்ட நீட்டை படித்து பார்த்துட்டு, கொஞ்சம் தூரத்தில் வேலை போட்டிருக்காங்க, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் சாருக்கு. பார்த்துட்டு நல்ல வேலைம்மா உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சுமா அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா எந்த ரியாக்ஷனும் இல்லை, சாரையே பார்த்துக்கிட்டு இருந்துட்டான். அப்படியே என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கு சார். சரி, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரில, சொல்லுங்கம்மான்னு நான் சொல்ல, அந்த அம்மா ஒரு 5 நிமிஷங்க அப்படியே என்னை பார்த்துட்டு, சார் நான் கொஞ்சம் அழுதுகட்டுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சுங்க. அந்த அம்மா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த காட்சியை மனசுலேயே இருக்குங்க. என்னுடைய ஆயுசுக்கும் அது போரும். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான குடும்பங்களை நம்மளால் செய்ய முடியுது. அதற்கு நம்மக்கிட்ட ஏதோ ஒரு அறிவு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன் சார். அதனால் என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இதை என்னால் செய்ய முடியும், உற்சாகமாக செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்ல, அவரை பற்றி கொஞ்சோண்டு டீட்டெயில் விசாரித்தா, இவர் விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ கூமாப்பட்டின்னு ரொம்ப ஃபேமஸ் இல்லை, அங்கே தாங்க பிறந்திருக்காரு. இவங்க அப்பா கார்பெண்டரு. அவர் கொஞ்சம் திடீர்னு உடம்பு முடியலை, 40 வருஷமாக அவர் நோயிலே இருந்திருக்காரு. அவங்க அம்மா கூலி வேலை பார்த்து தான் இவரை படிக்க வச்சுருக்காங்க.
வறுமைன்னா வறுமை, அப்படி ஒரு வறுமை உச்சத்தில் இருந்திருக்காரு. போர்வை தலைவாணிக்கு கூட என்கிட்ட இல்லை சார், அவ்வளோ வறுமை சார். அப்போ என் மனசு சொன்னது இதுதான் சார், இந்த வறுமையை ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் படிக்கணும் அப்படின்னு சொல்லி முழுசாக படிச்சுக்கிட்டே இருப்பேன் சார். நான் தூங்குனது நடந்தது எல்லாத்த விட என்னுடைய வாழ்க்கையில் நான் படித்த நேரம் தான் சார் ஜாஸ்தி. ராத்திரி பூரா படிப்பேன் சார். ஸ்கூல் கிளாஸில் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன் சார். ராஜபாளையத்தில் MA Tamil படித்தேன் சார். அந்த காலத்தில் நான் TNPSC Exam வந்து அதுவுமே நான் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் ரேங்க்கில் பாஸ் பண்ணேன் சார். அப்புறம் ஆர்ஐயா போஸ்டிங் ஆகி இன்றைக்கி நான் ரிட்டையர் ஆகிறப்ப தாசில்தார் சார். இந்த காலத்தில் தான் சரி நம்மளை மாதிரி எத்தனை ஏழைங்க வழிகாட்டுதல் இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு நினச்சி ஆரம்பிச்சது தான் சார். இன்னைக்கு அதுவே தகர கொட்டாதாங்க. இங்கே பாருங்களேன், 1000 பேருக்கு மேலே உட்காந்துருக்காங்க, பலதரப்பட்ட மக்களுங்க. இந்த பெண்கள்லாம் பாருங்களேன், அப்படியே வச்ச கண்ணை வாங்காமல் இவரை பார்க்குறாங்க, அப்படியே அந்த கிளாஸை கவனிக்கிறாங்க. சில பேர் கீழே உட்காந்துருக்காங்க. இந்த சேர் எல்லாமே பழசு தான். ஆனால் அதை இவர்கிட்ட கேட்டால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் முந்தியெல்லாம் கூரை கொட்டாதான் சார், இன்னைக்கு நல்லா வசதியாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சாதாரண மைக்குங்க அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த காலை வணக்கம் எப்படி சொல்கிறாரு,
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே தனிப்பட்ட முறையில் உற்சாகமான காலை வணக்கங்களை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களை நீங்கள் செதுக்கக்கூடிய தினம். மனமாற்றங்களை, ஏற்றங்களை, அதிருப்தி, விரக்தி என்ற வட்டத்திற்குள் இருந்து வெளியே வந்து மீண்டும் ஒரு புது ரத்தத்தை உங்கள் உடம்புக்குள் பாய்ச்சி கொண்டு ஒரு குதிரை பாய்ச்சலுக்கு தயாராகக்கூடிய, உங்களை செதுக்கக்கூடிய, உங்களை மீண்டும் தகவமைத்து கொள்ளக்கூடிய, உருவாக்கக்கூடிய ஒரு உன்னதமான நேரமாக இன்றைய பொழுதினை நீங்கள் பாருங்கள்.
அப்படி அந்த குரல் அடி வயிற்றுலேருந்து தான் பேசுகிறாரு. ஒரே ஒரு சிறகுன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா.
சிறகிருந்தால் போதும், சின்னதுதான் வானம். இந்த அருமையான ஒரு சிறகு, அதை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் தான் இருக்கும். சிறகை தனியாக பிச்சு வெயிட் போட்டிங்கன்னா எவ்வளோதான் வரும்? ஒரு 50 கிராம் கூட தேராது. ஆனால் அந்த 50 கிராம் கூட பெறாத அந்த சிறகை வைத்துக்கொண்டு ஒரு பறவை கடலுக்குள் பயணிக்கிறது. அது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எந்த மரமும் எந்த கிளையும் அங்கே கடலுக்குள் கிடையாது. ரெஸ்ட் எடுக்கணும்னா கடலுக்குள்ளதான் போய் விழுகணும். நீங்க இதை என்னைக்காவது நினைங்க. இதுவரை நினைக்கலைன்னா இன்னைக்கு போய் நினைங்க. என்னடா ஒரு அற்ப பிறவி, ஒரு பறவை தன் எது மேல நம்பிக்கை வைக்குது? சிறகின் மீது நம்பிக்கை வைத்து பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் கொண்ட கடலை தாண்டி அனாசயமாக தாண்டி செல்கிறது. ஒரு 60 கிலோ 70 கிலோ வெயிட் கொண்ட நம்ம ஆறறிவு படைத்த நம்ம இன்னும் சொல்ல போனா எனக்கு ஏழாவது அறிவும் உண்டு அப்படின்னு பீத்திக் கொள்ளும் நாம, ஆனா நம்ம வந்து நம்ம மீது நம்பிக்கையை வந்து என்ன செய்யறோம், ரொம்ப டவுன் ஆக்கிடுறோம். அது வேண்டவே வேண்டாம்.
அப்படியே நம்ம கேட்க கேட்க புல்லரிச்சு போயிடுதுங்க. அப்படியே இந்த அன்னைக்கு தான் இனாகரல், அந்த குரூப் 2க்கு 2 நாள் இனாகரல். காலையில் நான் 10:30 மணிக்கு போனேன். இந்த கண்கள், இந்த பார்வை, இவங்களெல்லாம் பார்க்குறீங்கல்ல, 5:45 வரைக்கும் எல்லாரும் கவனிக்கிறாங்க. யாரோ சொல்லுவாங்கல்ல ஒரு அரை மணி நேரத்தில் டைவர்ட் ஆகிடுவாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிப்பாங்க. படிக்கிற புள்ள எங்கே இருந்தாலும் படிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்கே நேரடியாக பார்க்கலாம். மத்தியான சாப்பாடு எல்லாமே இங்கேயேங்க. வள்ளலார் திட்டம்னு நமது இதயம் பிறருக்காகவும் துடிக்கட்டும்னு அந்த போர்டே அவ்வளோ அழகு. அப்படி உள்ளே போனீங்கன்னா சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே வெட்டினா அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள்லாம் அப்படின்னு. சார் நாங்களும் ஸ்டூடெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி. அப்போனா கிளாஸு சார், எங்கள் சார் பேசுனா அது எங்கே இருந்தாலும் எங்கள் காதுக்கு கேட்கும் சார், அது எப்படி சார் எங்களுக்கு மிஸ் ஆகும், அது எங்கள் சாரு சாருன்னு அந்த அம்மா சொல்ல.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அப்போனா காய் வெட்டுறவங்கெல்லாம் அது ஸ்டூடெண்ட்ஸோட அம்மா சார், போன வாரம் வேறவங்க வருவாங்க, அடுத்த வாரம் வேறு யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க சார். சாப்பாடு எங்கள்கிட்ட சூடாக ரெடியாக இருக்கும் சார். டீமா உண்டா அப்படின்னு 12:30 மணிக்கு டீ குடிச்சிட்டோம் சார் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. திருப்பி 4:30க்கு டீ உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடுகளில் அவ்வளோ பாத்திரம் வச்சுட்டு கூட அவ்வளோ சந்தோஷமாக சமைக்கலைங்க. இவங்க சந்தோஷமாக சமைச்சிக்கிட்டே இந்த கிளாஸையும் கவனிக்கிறாங்க. அப்போ நிறைய பேசிக்கிட்டே வர்றாரு இவர். அப்போ ஒரு கலெக்டரோட பவர் என்ன அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு அதில் போய் அந்த பச்சை எங்கன்னா என்ன அப்படின்லாம் அப்படியே டீப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே ஒரு இனோவா கார் வந்து நிற்கிதுங்க. அங்கேருந்து ஒரு சின்ன பையன் தான் சொல்லணும், எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அவர் அப்படியே வயிறு கீறு இல்லாமல் ஒரு சாதாரண சட்டை போட்டு இன் பண்ணி அப்படியே ஒருத்தர் நடந்து வர்றாரு. அவருக்கு பின்னால் தபேதார்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு பட்டை, அந்த தொப்பி போடலன்னு நிச்சயமாக நமக்கு அவர் வந்து கலெக்டர்னு யோசனையே பண்ண முடியாதுங்க. அப்படியே உள்ளே நுழையிறாரு. அப்படியே எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. வந்த உடனே இப்போ தான் திருநெல்வேலியில் தான் கமிஷனராக இருந்திருக்காரு இவர். இப்போ விருதுநகரினுடைய புதிய கலெக்டர். நான் எல்லா இடமும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதையும் சொன்னாங்க. நான் எல்லா இடங்களுக்கும் போனேன். இந்த இடத்த பார்க்கணுன்னு நானும் 4 நாளாக முடிவு பண்ணி இன்றைக்கி தான் வரணும்னு நினச்சேன். அன்றைக்கி சனிக்கிழமைங்க, மத்தியானம் 2:30 மணிக்கு உள்ளே நுழையிறாரு மனுஷன்.
என் அப்பா கூட, அப்பா மீன்ஸ் என் பேரண்ட்ஸ் கூட விவசாயி தான், சின்ன விவசாயி. சரிதான். நான் படித்ததெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அதனால சொல்கிறேன், நமக்கு என்னென்னா படிப்பு நம்பி அந்த ஒரு நோக்கத்தோடு போனோம்னா எது வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். சரிதான். பட் என்னன்னா அங்கே படிக்கும்போது நமக்கு எது படிக்கணும், எது படிக்கக்கூடாதோ, எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, அது மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது சொல்லிக் கொடுக்க நல்லா குரு, உங்களுக்கு குரு கிடைச்சிருக்காங்க. அதுதான் நான் சொல்றேன். சரிங்களா? நல்லா படிங்க. ரொம்ப பேசுறதை விட கண்டிப்பா ஹோல் ஹார்ட்டட்லி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். சரிங்களா? என்ன நான் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், என்ன தேவை, என்ன பண்ணலான்னா. இது டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் சென்டருக்கு போனேன், பசங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணேன். ஒரு 15 பேர் நம்ம ரயில்வே செலக்ட் ஆயிருந்தாங்க. அவருக்கு கொஞ்சம் நியூட்ரிஷன் கிட்டு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் வீக்ல பண்ணி கொடுத்தேன். எதுக்குன்னா ஸோ படிக்கிற பசங்களுக்கு நாங்களும் அப்படியே வந்திருக்கோம். கரெக்டாக இத்தனை பேர் இங்கே வந்து நம்பி படிக்கிறீங்கன்னா ரொம்ப கிரேட் சார். நல்லா படிங்க. நாங்களும் உங்களை இதில் ஒரு பார்ட்டாக.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிளாஸ் எடுக்க, நானும் வந்து எடுக்கிறேன், என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவரை பற்றி ஒரு கூடுதல் தகவல் கிடச்சிச்சு. இவர் ஊர் வந்து கர்நாடகா. அங்கே ஒரு 10 பேரை ஐஏஎஸ்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்காராம், ஏழை மாணவர்களை. அங்கே மாதத்துக்கு 2 நாள் போய் இன்னைக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் அங்கே போய் கிளாஸ் எடுப்பாராம். இவர் பேர் வந்து சுகபுத்ரா. இந்த மாதிரி கலெக்டர்லாம் இருக்கிறப்ப நமக்கு என்னங்க கவலை. அதுக்குள்ளேயும் ஒரு அம்மா போய் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் கேட்க அதில் என்ன எழுதியிருக்கார் பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நான் போனப்பயே எனக்கு நடந்தப்ப, இது வரைக்குமே இந்த இடத்துக்கு 2-3 கலெக்டர் தான் வந்திருக்காங்களாம் இந்த 20 வருஷத்தில். இது அன்னைக்கு நடக்கணும்னு இருந்திருக்கு. மாரிமுத்து சாருக்கு அவ்வளோ சந்தோஷம். அவர் வந்தவர் அந்த சாப்பிட்ற இடங்கள் எல்லாத்தையும், சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போனார். அப்போ வந்தப்ப அவரோட ஒருத்தர் இன் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்லிட்டாரு, சார் நானும் இங்கே தான் சார் படித்தேன். இந்த மனுஷன் படிக்கிறத ஒரு போதை மாதிரி நம்மள்ட்ட ஏற்றி விட்டுருவார் சார். சனி ஞாயிறு ஒரு போட்டி தேர்வு வைப்பார் சார். ஒரே ஒரு பேனா தான் கொடுப்பாரு. எப்படியாவது அந்த 5 பேரில் ஒரு பேனா வாங்கணும்னு சொல்லி நான் வாங்கியிருக்கேன் சார். 10 பேனா வச்சுருக்கேன் சார், பத்திரமா வச்சுருக்கேன் சார். இந்த மனுஷன்லாம் உடம்புக்குள்ளேயே இந்த படிப்பை ஏற்றி விட்டுருவார் சார். இதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாதுன்னு அவர் சொல்லிட்டு போகிறதெல்லாம் நினைக்கிறப்ப 10,000 பேருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். உள்ளே நுழையிறப்போ ஒரு அட்மிஷன் மாதிரி ஒரே சின்ன ஸ்லிப்பு கொடுக்குறாங்க. அந்த பேரெல்லாம் இருக்கே. ரொம்ப அவசரமாக போய் செல் நம்பர் இருக்கான்னு பார்த்தேன், இல்லை. கேட்டேன், இல்லை இல்லை பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வர்றாங்க இந்த இடத்துல, அது தேவையில்லைன்னு நான் செல் நம்பர் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றுத்துக்குள்ளேயும் பார்த்து பார்த்து செய்கிறாரு.
அவர் இப்படி தாங்க உள்ள நுழையிறப்பே சொல்கிறாரு. வந்த உடனே அந்த விருதுநகர் கலெக்டர் ஆஃபீஸை ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு காலையில் 5 மணிக்கு எழுந்துச்சோன்னு பாருங்க. அப்படியே எந்த கவனமும் சிதறாதீங்க. இந்த இடம் எனக்கு ரெடியாக இருக்குது, ஃபேன் ஓடிட்டு இருக்கு, ஒரு டேபிள் சேர் எனக்காக ரெடியாக இருக்குது. நான் படித்து முடித்து எக்ஸாம் எழுது நான் நேராக அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு அங்கே போய் என்னால் வேலை பார்க்க முடியும்னு நம்புங்க அப்படின்னு தாங்க இவர் சொல்கிறாரு. கிளாஸ் உட்கார வைக்கிறப்பயே தான் வேலை கிடைச்ச ஃபீலை இவரால் சொல்ல முடியுது. ஏடிஎம்ல போய் எடுத்து பணம் வச்சுக்கிற அளவுக்கு இவரால் பேச முடியுது. அந்த அளவுக்கு மாபெரும் சக்தி படைத்த மனிதன். குரூப் 4ல் வந்து மொத்தமே 200 கொஸ்டினாங்க. ஒரு கொஸ்டினுக்கு வந்து 1.5 மார்க், 300 மார்க், 170 சரியாக இருந்துட்டுன்னா வேலை நிச்சயமா. வருஷத்துக்கு 5000 பேருக்கு நிச்சயமாக வேலை. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் இன்டர்வியூவே கிடையாதான், டைரக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தானா. ஒரு வடிவேல் அரசுன்னு ஒரு சினிமாவில் சொல்லுவாப்ல, அடிச்சாம்பாரு ஆர்டரு அப்படின்னு சொல்லி யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ அவனுக்கு கேட்டுச்சின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் ஆர்டருன்னு சொல்லி, அதே மாதிரி இன்டர்வியூவே இல்லாமல் டைரக்டாக வேலை. 10வது இருந்தாலே போதுமா. அதுக்கப்புறம் குரூப் 2 நிறைய இருக்குங்க. இந்த குரூப் 2 எழுதுறவங்களுக்கெல்லாம் வந்து டைரக்டாக நகராட்சியில் கமிஷனர் ஆகலாம். அந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. நிறைய வேலைகள் இருக்குது. கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கு இன்றைக்கெல்லாம் வேறு வழியே கிடையாதுங்க. ஒரே ஒன்று, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலியமாக எக்ஸாம் எழுதுகிறவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியும். சொல்லுவாங்க சார் அப்படி இப்படின்னு, அதெல்லாம் கிடையாது சார். 15 லட்சம் பேர் அப்ளிகேஷன் போடுறாங்க, 12 லட்சம் பேர் எழுதுறாங்க. அதில் இன்னும் கணக்கு போட்டு அப்படி சொன்னால் 25,000லேருந்து 50,000 பேர் மட்டும்தான் இந்த மாரத்தான் மாதிரி படித்து அப்படியே லைப்ரரியில் அப்படியே குரூப் ஸ்டடியாக படித்து ஃபுல் எஃபர்ட்டோட போய் எழுதுறாங்க. அதனால் எண்ணிக்கையை பார்த்து பயந்துடாதீங்க. 50,000 பேரில் நீங்கள் ஒரு ஆளை நிச்சயமாக வர முடியும். 6 மாதம் படித்த போகிறோம் லைஃப்பில், அதுக்கப்புறம் படிக்கணும்னு அவசியமே இல்லை. வேலை வந்துருச்சுன்னா அப்படியே சோஃபாவில் படுத்துக்கு டிவி பார்க்கலான்னு தான் சொல்லியே தர்றாரு இந்த மனுஷன். ஏ அப்பா, அப்படியே அப்படி ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு. இந்த கொஸ்டினில் தப்பாக இருந்தால் நெகட்டிவ் மார்க் கூட கிடையாதான். எழுத்தும் நம்ம எழுத்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அங்கே டாட் வைக்கிற மெத்தடு தான். ரொம்ப அருமையான நிறைய விஷயங்களை இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு வருது, அரசு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி. அதை தவிர அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கடைசியாக கிளம்புறப்ப உறுதிமொழின்னு ஒன்று எடுக்கிறாரு. அதை அப்படியே நீங்கள் கேளுங்களேன்.
நான் சாதிக்க பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன், சாதிக்கவே பிறந்தவன், சாதிக்கவே பிறந்தவன். நான் வாழும் காலத்திலும் வாழ்ந்த பின்னரும் என் பெயரை நிலைநாட்டி செல்வேன், நிலைநாட்டி செல்வேன். நிச்சயமாய் சத்தியமாய், நிச்சயமாய் சத்தியமாய். நான் தெருவில் இறங்கி நடந்து வரும்போது இச்சமுதாயம் என்னை இருகை கூப்பி வணங்க வேண்டும், வணங்க வேண்டும். அதற்கு என்னை தகுதிப்படுத்துவே, தராதரப்படுத்துவேயா, தகுதிப்படுத்துவே, தராதரப்படுத்துவேயா. நான் பிறந்தது, நான் பிறந்தது இறப்பதற்கல்ல, இறப்பதற்கல்ல, சாதிப்பதற்கே, சாதிப்பதற்கே, சாதிப்பதற்கே. நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் உற்சாகமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திப்போம்.
அப்படியே புல் அரிக்குங்க. இதுக்கு மேலே நம்ம ஏங்க இந்த வயசில் இருந்தால், இல்லை பக்கத்து வீட்டு பையன் படித்தா இந்த வீடியோவை காட்டுங்க. நிச்சயமாக அவன் காசு ஆனாலும் கவர்மெண்ட்டு காசு சம்பாதிப்பான். அது இப்போல்லாம் காசு இல்லைங்க, அது 20,000க்கு மேலே. அதுவும் குரூப் ஒன்னெல்லாம் போனால் எங்கேயோ போய்டும் அந்த அமௌண்ட்டு. ஆயுசுக்கும் உங்களை மறக்க மாட்டான். சாரை கொண்டாடுறாங்க. அது லட்சமாகணும், 10 லட்சம் ஆகணும், கோடி ஆகணும். நீண்ட ஆயில நம்ம மாரிமுத்து சாருக்கு கடவுள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிங்க.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
நன்றிங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.